வணக்கம். எடப்பாடி பழனிசாமி வேலுமணி மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கே வந்துட்டார். ஏன்னா வேலுமணி பாஜகவோட ஜேபி நட்டா, ஜக்கி வாசுதேவ் இவங்களை எல்லாத்தையுமே சந்தித்து ஒரு பேசி பேசியிருக்கிறாரு. பாஜகவோட கூட்டணி வைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு திரும்பவும் அழுத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. வேலுமணி மேலே ஒரு நடவடிக்கை எடுத்து ஓபிஎஸ்ஸை எப்படி வெளியேற்றணுமோ அதே போல் வேலுமணியையும் வெளியேற்றி விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவங்க இப்போது அதிமுகவில் ஒன்றுமே நடக்கவே இல்லை. சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே பரபரப்பாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. திமுக தேர்தல் ஒரு பணிக்குழுனே ஒன்று போட்டு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அவங்க வேலை பார்க்குறாங்க, பூத்து கமிட்டி அமைக்கிறாங்க, எல்லாத்தையுமே வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்டாங்க. இப்போ எல்லாமே எல்லா கட்சியுமே நடக்குது. சின்ன சின்ன கட்சிகள் முத கொண்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் புதுசாக கட்சி ஆரம்பிக்க போகிற தமிழக வெற்றி கழகம் மாநாடு போடக்கூடிய அந்த கட்சி அவங்க கூட வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க தேர்தல் காலத்தில். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஐடி விங்கில் பேசும்போது கூட நமக்கு இளைஞர்களை சேருங்கப்பா கட்சிக்குள்ளே கொண்டாந்து அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். கட்சியில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே வேறு கட்சி தாண்டி போயிட்டே இருக்கிறாங்க. எல்லாம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சைடு தான் நிறைய பேர் அதிமுகலேருந்து வெளியே போகிறாங்க. என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியுது, கட்சி ஓரளவுக்கு நமக்கு அழிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. எல்லோரும் வேலுமணிகிட்ட போய் புகார் கொடுக்குறாங்க, என்ன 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 இப்படி பண்ணுறீங்க, என்ன செய்கிறீங்க, இப்படி கட்சியில் இருக்கிறவங்க நிறைய நிர்வாகிகள் வெளியே போயிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வேலுமணிகிட்ட புகார் கொடுக்குறாங்க. ஏற்கனவே வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கிளை செயலாளர்கள் எல்லாத்தையும் வச்சு சிவிசண்முகம் வேறு பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், இப்போ முத வந்து ஒரு கிளை செயலாளர் இருந்தாருன்னா இப்போ ஒரு எல்லாத்துக்கும் டபுள் டபுளாக போட்டிருக்கிறோம், எல்லாருமே வாங்க, மாவட்ட செயலாளர் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படி இப்படிலாம் பேசுகிறாரு. எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச ஆளாக தான் இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆள் கூட வந்து பேச மாட்டேறீங்க, எனக்கு வந்து யாரையுமே தெரியல, நீங்கள்லாம் வந்து கட்சியில் என்ன பொறுப்பில் இருக்கீங்கன்னு தெரியல, அதே போல் அம்மா பேரவையில் யார் இருக்கான்னு தெரியல, இளம் இளம்பெண்கள் பாசறையில் யார் இருக்கான்னு தெரியல, ஒன்றுமே புரியல எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவரும் சில விஷயங்களை புலம்பிட்டு போயிருக்கார். அப்போ என்னன்னு தெரியுதுன்னா மாவட்ட செயலாளரை யாரும் நேரடியாக சந்திக்க விரும்பலை அப்படின்னு சொல்கிறாரு. அது மாவட்ட செயலாளர் மேலே அவங்களுக்கு பயமாக மரியாதையா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. வெட்டியாக போய் என்னத்துக்கு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது கூட்டம் கிட்டம் போட்டோம்னா நம்ம தலையில் ஏதாவது காசை கட்டு அப்படிங்கிற மாதிரி பண்ணி விட்ருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அதனால தான் வந்து அவங்க யாருமே பெருசாக போய் அங்கே போய் அவங்களெல்லாம் சந்திக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இதை தாண்டி என்ன பண்ணுறாரு இப்போது வேலுமணி மேலே எடப்பாடி பழனிசாமி ஏன் நடவடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஜக்கி வாசுதேவ், நட்டா இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போது வேலுமணியும் வர சொல்லி வேலுமணிகிட்டையும் பேசியிருக்காங்க. பாஜக அதிமுக திரும்பவும் கூட்டணி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி தான் நாங்கள் உருவாக்க மாட்டோம், உருவாக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. பாஜகவோட நாங்கள் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறதுல அழுத்தம் திருத்தமாக இருக்கிறார். எப்படி வந்து ஓபிஎஸ் சசிகலா ச கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறாரோ அதே போல். ஆனால் அவர் பாஜகவோட நாங்கள் கூட்டணி வைக்கணும், திரும்ப வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க மூணு பேரை பற்றி பேசக்கூடாது, திரும்பவும் கட்சிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இப்போ குறிப்பாக வேலுமணிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதையும் குறைச்சிட்டு வர்றாரு வேலுமணி. அதோட அவரோட சேர்ந்து ஒரு ஆறு பேர் போய் பார்த்தாங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே அவங்களுக்கும் வந்து முக்கியத்துவத்தை குறைக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அந்த கட்சியில் வந்து அதிகாரத்தில் இருக்கிறாரு, மற்ற எல்லாத்துக்கும் அதிகாரத்தை பறிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வேலுமணிக்கும் எடப்பாடிக்குமே வந்து ஒரு ஃபைட்டு போயிட்டு தான் இருக்குது. அந்த ஃபைட்டு எங்கே போய் நிற்க போகுதுன்னே தெரியல. இப்போ வேலுமணி மேலே நடவடிக்கை எடுக்கலாம், கட்சியிலேருந்து இது மாதிரி கட்சிக்கு துரோகம் பண்ணுறாரு, அதனால் அவர் மேலே வந்து கட்சி பதவியிலேருந்து அவரை தூக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இந்த மாதிரி சமயத்தில் இதை தெரிஞ்சுக்கிட்டார் வேலுமணி. அப்போ வந்து அவருடைய சகோதரர் அன்பழகன் அன்பரசன்ட்ட வந்து பேசும்போது அவரும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஃபோனை போட்டு, அண்ணா நீங்கள் செய்கிறதெல்லாம் சரி தானே, நீங்கள் பண்ணுங்கண்ணே, நீங்கள் வந்து ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னா என் தம்பி எடப்ப வேலுமணியை வந்து கட்சியிலேருந்து தூக்க போகிறீங்களா, தூக்கியாங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுன்னு நீங்கள் பண்ணிக்கங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, ஓ நான் அப்படியெல்லாம் பேசலப்பா அப்படி இப்படின்னு சொல்லும்போது தான் தெரியுது, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, கொடநாடு நீங்கள் சொல்லி தான் நான் செஞ்சுருக்கிறேன், கொடநாடு பிரச்சனையே நான் எனக்கு எல்லா விஷயமும் ஒன்றுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் எனக்கு தெரியும், நான் வந்து அப்ரூவராக மாறிடுவேன், அப்ரூவராக மாறிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உள்ளே போகிறது கன்ஃபார்ம், கண்டிப்பாக உங்களுடைய அரசியல் எதிர்காலமே வே காலியாகிடும், பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி டேரெக்டாக வந்து ஃபோனில் மிரட்டிட்டார் அன்பரசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்போ என்ன அது புதுசாக இருக்குது தகவல் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, ஆமாம், வேலுமணிக்கும் பையன் நிச்சயார்த்தத்துக்கு கூட வரல இல்லை. அதே போல் வந்து இவர் வந்து இப்போ வேலுமணி மேலே செம்ம காண்டில் இருக்கிறாரு, அவரை வந்து எப்படியாவது வேலுமணியை காலி பண்ணி விடணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறார். அவருக்கு போட்டி அப்படின்னு சொன்னால் வேலுமணி இப்போது விஸ்வரூபமாக எடுத்து நிற்கிறாரு. வேலுமணி, ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லாருமே சேர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கிறாங்க. எடப்பாடி இல்லாத அதிமுகவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு யார் இடையூறாக இருக்கிறாங்களோ அவங்கள தூக்கி போட போகிறாங்க, அவ்வளோதான். எடப்பாடி இல்லாமல் அதிமுக உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கெல்லாம் கிடையாது. எடப்பாடியை வச்சுக்கணும்னு தான் அவங்களும் ஆசைப்படுறாங்க. எடப்பாடிக்கு யாருமே வேணாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அப்படி நினைக்கிறவர் கட்சியில் இருக்கிற எல்லாருமே வெளியே போயிட்டுருக்காங்க, இளைஞர்கள் வெளியே போகிறாங்க, பழைய தொண்டர்கள் கூட இனிமேல் அதிமுக தேராதியா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்படி வந்து நம்ம வந்து இப்படி ஒற்றுமை இல்லாமல் ஒரு பிளவுபட்ட ஒரு அதிமுகவாக இருக்கிறது வந்து தொண்டர்கள் விரும்பலை. ஆனால் இதை எடப்பாடி பழனிசாமியும் விரும்பலை, ஒருங்கிணைக்க விரும்பலை. அப்படி இருக்கும்போது எப்படி இனிமேல் எடப்பாடி பழனிசாமியை நம்பி நம்ம செயல்படுறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்களும் வந்துட்டாங்க. எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாக்க வேணான்னு அவங்க இவ்வளோ காலகட்டத்து வரைக்கும் பேசினாங்க. இப்போ எடப்பாடி இல்லாத அதிமுக தான் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா உருவாக்கிட்டு போக வேண்டியது தான், வேறு வழி கிடையாது. தொண்டர்கள் விருப்பம் அதுதான் அப்படின்னா வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லி வேலுமணி தரப்பும் பேசுகிறாங்க. இப்போ ஜெபி நட்டாவுமா தான் சொல்லியிருக்கிறாரு, ஜக்கி வாசுதேவன் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால் ஒன்றும் இப்போ நடக்க போகிறது இல்லை, எடப்பாடி பழனிசாமினால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். அவங்க வேலுமணியோட த அன்பரசு சகோதரர் அன்பரசன் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட நான் அப்ரூவராக மாறிட்டேன்னா உங்கள் வாழ்க்கையை முடிஞ்சுங்க, உங்கள் கதை முடிஞ்சுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி அதிகமாக இருக்குது. மற்ற கட்சியெல்லாம் இப்போ தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமினால வேலை பார்க்க முடியல, ஒன்றுமே செய்ய முடியல. ஆனால் கட்சி பதவி வேணும், அதிகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு அவரு கொடுக்குற மென்டல் டார்ச்சருக்குள்ள ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தொண்டர்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்கேயுமே வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடுங்க, இந்த போடுவா போடுறாருல பொதுக்கூட்டம்லாம் ஐம்பத்தி மூணாவது ஆண்டு விழாக்கு, அப்போ எல்லா பொதுக்கூட்டத்துலேயும் இப்போ நிறைய பேர் பேச தான் போகிறாங்க. பஞ்சாயத்து ஆக போகுது, அது பொதுக்கூட்டத்தில் கண்டிப்பாக பேச போகிறாங்க. இது மாதிரி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இனிமேல் சொல்கிறத கேட்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத யாரும் தொண்டர்கள் நிர்வாகிகள் யாருமே கேட்க போகிறதே கிடையாது. அந்த அளவுக்கு சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமி காதுக்கு போதாங்கிற விஷயம் தெரியல, காது கொண்டு போகிறாங்களான்னு தெரியல. ஜெயக்குமார்லாம் கத்திக்கிட்டு கிடப்பார், அந்த ஆள்லாம் எங்கே போனாருன்னே தெரியல. அவர்லாம் பேச வேண்டியது தானே. அவர் பையனே டெபாசிட் இழந்து நிற்கிற இந்த மாதிரி சூழ்நிலையில் அதிமுக இப்படி போயிட்டு இருக்குதுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. சொல்ல மாட்டேங்கிறாரு. அவருக்கு என்ன, எப்போ வேணாலும் கரவேட்டியை கழட்டிட்டு வேறு கரவேட்டியை மாட்டிட்டு கப்புன்னு ஓடிடுவார் அவர். வேறு கட்சியில் கூப்பிட்டாங்கன்னா ஓடி போய் எங்கிட்டாவது ஒரு பதவியை வாங்கிட்டு ஒரு எம்எல்ஏ சீட்டை வாங்கிக்கிட்டு ஏதாவது அமைச்சர் பதவி கொடுத்தாங்கன்னா உட்காந்துக்கிட்டு இருப்பார் அவர். விஜய் கட்சி கூட போவார். எம்ஜிஆர் போலப்பா விஜய் அப்படின்னு சொன்னா கூட சொல்லுவார். இதில் வேற இவர் வேற, நம்ம விஜய் பிரபாகரன் வேறு. விஜய் பிரபாகரன்லாம் எடப்பாடி அண்ணன் வந்து உத்தரவு போட்டான்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நான் இறங்கி வேலை பார்க்க தயாராக இருக்கேன். எப்பா உன் கட்சி வந்து தேமுதிக, உன் கட்சி உன் கட்சிக்காக நீ இறங்கி வேலை பாரு. எடப்பாடி அண்ணன் என்னத்தை சொல்கிறது? நீ எடப்பாடி பழனிசாமி கட்சியிலையா இருக்கிற, அதிமுகலையா இருக்கிற? இல்லை இல்லை, தேமுதிகவில் தானே இருக்கிற. உங்கள் அப்பா கட்சி, உங்கள் அம்மா இப்போ கட்சியை வழி நடத்திட்டு இருக்காங்க. அந்த கட்சியில் நீ போய் வேலை பாருப்பா. அந்த கட்சியை வளர்க்குறது பாரு, அதிமுகவை வளர்க்குறதுக்கு நீ எதுக்கு இருக்கிற? நீ எதுக்காக பிரச்சாரத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் முதல் தேமுதிக வளர்த்து பாருப்பா, தேமுதிக வளர்த்துரு, கட்சியை வளர்த்து கொண்டு போ. அதை விட்டுப்புட்டு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தால் தேமுதிக தொண்டர்களே அதிருப்தி ஆயிடுவானுங்க. என்ன இப்படி நம்மளே நம்ம பின்னாடி இவர் பின்னாடி நம்ம சுற்றினோம்னா இப்படி வந்து எடப்பாடி என்ன உத்தரவு போட்டால் தமிழ்நாடு ஃபுல்லாக நான் போய் பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கூட்டணி தர்மங்கிறதுக்கு ஒரு அளவு இல்லையா? இப்படியா பேசுவீங்க? எங்கள் கட்சியை வளர்க்குறோம், தேமுதிக வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞர் பட்டாளத்தை கொண்டு வர்றது, இளைஞர்களோட பேசுகிறது, ஒரு மா மா மாநாடு போடுறது, இல்லை மாநாடு போடல அப்படின்னா அங்கங்கே பொதுக்கூட்டம் போட்டு அந்த பொதுக்கூட்டங்களில் பேசுகிறது, இல்லை மக்கள்கிட்ட போய் நேரடியாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க.
அதை விட்டு விட்டு இப்படி போய் நான் எடப்பாடி என்ன உத்தரவு போட்டால் நான் தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணி அதிமுக வளர்க்குறேன் அப்படின்னு சொன்னால் அசிங்கமாக இல்லையா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வியையும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதே புரியலை. இப்போ இந்த பஞ்சாயத்து தான் ஓடிட்டுருக்கு. அதிமுகவில் வந்து இளைஞர் பட்டாளம் எல்லாருமே வெளியே கிளம்புறாங்க. நிர்வாகிகள் முதற்கொண்டு எல்லாருமே வெளியே போக போகிறாங்க. விஜய் மாநாட்டுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்குமே தெரியும், ஐயோ இவ்வளோ பேர் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. இப்போயே நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீத இளைஞர்கள் ஓட்டு போட மாட்டேறாங்க அதிமுகவுக்கு அப்படிங்கிற ஒரு பயத்தை பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இன்னும் நிறையா குறையும், இன்னுமே குறையும். அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இவர் முதலமைச்சர் கனவோடு இறங்கி நிற்கிறாரு. எவ்வளோ செலவு பண்ணாலும் என்ன பண்ணாலும் அவங்க ஓட்டு போடுவாங்களாங்கிறது சந்தேகம்தான். அதை தாண்டி கட்சி அஞ்சாவது ஆறாவது இடத்துக்கு போகும், பல இடங்களில் டெபாசிட் காலியாகும் அப்படின்னு சொல்லி இப்போயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி உஷாராக இதை கவனிக்கணும். ரெண்டாவது, வேலுமணி மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அவங்க சகோதரர் கண்டிப்பாக கொடநாடு அப்ரூவராக மாறிடுவார், பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டலில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தினமும் நிம்மதி இல்லாமல் தான்ப்பா இருந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.